எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் பல ஓய்வூதிய விடயங்கள் தொடர்பான தகவல்கள் காணப்படுகின்றன. எங்களுடைய யூடியூப் சேனலில் அண்மை காலத்தில் பல புதிய சப்ஸ்கிரைபர்கள் இணைந்திருக்கிறீர்கள். அவர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் உள்ள பழைய வீடியோக்களை பார்வையிடுவதோடு அவற்றை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு நீங்கள் கேட்கின்ற பல்வேறு ஓய்வூதிய விடயங்கள் தொடர்பான சந்தேகங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் பயன் தரக்கூடிய சில குறிப்புகளை பார்க்கின்றோம். அதாவது ஓய்வூதியர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் தேவைகள் தொடர்பாக யாரை தொடர்பு கொள்ள வேண்டும், எக்கால பகுதியில் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான சில தகவல்களை பார்க்கின்றோம். ஓய்வூதிய நடைமுறைகளானவை உங்களுடைய சேவை நிலையத்திலிருந்து நீங்கள் ஓய்வு பெறுகின்ற போது உங்களுடைய தனிப்பட்ட கோவை ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்பப்படுகின்ற சந்தர்ப்பத்துடன் ஆரம்பமாகிறது. இவ்வாறு கோவை ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டதன் பின்பு உங்களை நேர்முக தேர்வுக்கு உட்படுத்துகின்ற சந்தர்ப்பம், அத்தோடு ஆவணங்கள் அனைத்தும் பூரணப்படுத்தப்பட்டிருக்கின்ற போது உங்களுக்குரிய முதலாவது கொடுப்பனவு மற்றும் பணிக்கொடை கிடைக்கின்ற சந்தர்ப்பத்துடன் ஓய்வூதிய நடைமுறைகள் தொடங்குகிறது. இதில் இவ்வாறு முதல் கொடுப்பனவு கிடைக்கப்பட்டதன் பின்பு நீங்கள் உங்களுடைய ஓய்வூதிய விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நிரந்தர வதிவு பிரதேச செயலகத்துடன் நீங்கள் தொடர்புகளை பேணிக்கொள்வது அவசியமாகிறது. ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் மாவட்ட செயலகங்களிலும் ஓய்வூதிய நடவடிக்கைகளுக்கென தனியான பிரிவொன்று காணப்படுகின்றது. அந்த பிரிவுடன் நீங்கள் தொடர்புகளை பேணிக்கொள்ளுதல் வேண்டும். முடியுமானவரை நீங்கள் எழுத்து மூலமாக உங்களுடைய தொடர்புகளை பேணிக்கொண்டு ஆதாரங்களை வைத்திருப்பது பிற்காலத்தில் இத்தேவைகளை நினைவூட்டுவதற்கு உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். பிரதேச செயலகங்களில் உங்களுக்கு ஏதேனும் அசாதாரணங்கள் இடம்பெறுகின்ற போது நீங்கள் மாவட்ட செயலகங்களுக்கு முறையிடக்கூடியதாக இருக்கும். மாவட்ட செயலகங்களிலும் விடயங்கள் நடைபெறாத போது ஓய்வூதிய திணைக்களத்துடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தீர்க்கப்படாத உங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளை நீங்கள் நிச்சயமாக தற்போதைய ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும். அத்தோடு நீங்கள் முன்வைக்கின்ற பிரதேச செயலகங்களுக்கு கொடுக்கின்ற கடிதங்களுடைய பிரதிகளை நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்ப முடியும். ஜனாதிபதிக்கு எழுதுகின்ற கடிதத்தினுடைய பிரதிகளை இவர்களுக்கு வழங்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே ஓய்வூதியர்களே, இவ்வாறான நடைமுறைகள் காணப்படுகிறது. அத்தோடு கிராம அலுவலருடனும் நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய தொடர்புகளை பேணிக்கொள்ளுங்கள். சுற்றறிக்கைகள் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாத விடயங்களும் இதில் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த விடயங்களிலும் நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பிரதேச செயலகத்தை தான் தொடர்பு கொள்ள வேண்டும்.
சேவை நிலையத்தை நீங்கள் அதாவது உங்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்பு உங்களுடைய சேவை நிலையத்துடன் எவ்வித தொடர்புகளையும் பேணுவதில் பயனில்லை என்ற ஒரு தகவலையும் வழங்குகின்றேன். இந்த தகவல்கள் பல ஓய்வூதியர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.